வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமியை விரட்டி அடிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அதிமுகவின் நிர்வாகிகள் செய்து முடித்துவிட்டார்கள். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கப்படுவார். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கப்படும். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட அனைவரும் மீண்டும் அதிமுகவில் இணைக்கப்படுவார்கள் என்றும் தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கியதற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் அதிமுக செயல்படுமா அல்லது சசிகலா அவர்களது தலைமையில் செயல்படுமா என்று நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக செங்கோட்டையன் அவர்களது தலைமையில்தான் அதிமுக மீண்டும் ஒன்றாக இணையும். அது மட்டுமல்ல, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் வெற்றியடைவது உறுதிதான் என்ற செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றியடைந்தால் மேலும் ஒரு பலமாக சசிகலா அவர்களுக்கு அமைச்சர் பதவி கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த உள்நோக்கத்தை பயன்படுத்தி கொண்டுதான் சசிகலா அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடனே மீண்டும் அதிமுக ஒருங்கிணைந்தால் 2026இல் ஆட்சியே தக்க வைத்துக் கொள்ளும், இல்லை என்றால் ஆட்சியை இழப்பதற்கான சூழ்நிலை உருவாகும், எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழப்பதற்கான சூழ்நிலை உருவாகும் என்றும் அவர் தெள்ளத் தெளிவாக கூறியிருந்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமியை நம்ப வேண்டாம் என்பதற்கேற்ப செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று பலரும் கூறியுள்ளார்கள். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டால் அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் புதிதாக கிளர்ச்சியை உண்டாக்க தூண்டும் என்ற செய்தி வெளியாகிறது. ஆனால் இதை பற்றி நாம் பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் அனைவரும் முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன், KP Munusamy இவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் என்றும் செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 3 ஆண்டுகளில் மிக மிக மோசமான நிலைமைதான் அதிமுகவை கட்டமைத்திருக்கிறார். ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினால் மட்டும்தான் மீண்டும் பழைய நிலைமை உருவாகும். உலகத்திலே 7வது பெரிய கட்சியாக இருந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர் கூட இல்லாத நிலைமையே சற்று முன் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஏற்பட்டிருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதியும் அதே நிலைமை என்றால் அதிமுகவில் இருப்பதற்கு தகுதியில்லை என்றே நாம் கூறலாம். இதை பற்றி உங்களது கருத்துக்களையும் எடப்பாடி பழனிசாமியை விரட்டியடிக்க வேண்டும் என்று கூறுவது நியாயமா அல்லது அவர் செய்த துரோகத்தின் கிடைத்த பரிசா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.